கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. மந்திர மலையின் ரகசியம். நான் நினைச்சது போலவே கடற்கரையும் அங்க இருந்துச்சு. அந்த கரையில சில நாள் அப்படியே உக்காந்து கடந்தேன். அப்படியே நான் உக்காந்து காத்திருந்ததுக்கு பலனாக ஒரு நாள் தூரத்துல ஒரு கப்பல் வர்றது தெரிஞ்சிச்சு. மேலும் அந்த கப்பல் நான் இருந்த இடத்தை நோக்கி வரது போலவும் தெரிஞ்சிச்சு. அதனால கரையை ஒட்டி வளர்ந்திருந்த ஒரு மரத்து மேல நான் ஏறிக்கிட்டேன். மரத்தோட கிளை கடலுக்கு மேல பாஞ்சிருந்தது. இந்த கப்பல் பக்கத்துல வந்ததும் நான் கிளையிலிருந்து இந்த கப்பலுக்குள்ள தாவிக்கிட்டேன். அப்படி நான் தொப்புன்னு விழுந்ததும் அந்த கப்பல்ல இருந்த மாலுமிகளும் மத்தவங்களும் பயங்கர கோவப்பட்டு, இந்த குரங்க இந்த கப்பல்ல இருந்து உடனே விரட்டி அடிங்க அப்படின்னு ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்காக தன்கிட்ட இருந்த ஒரு பெரிய பெரம்பையும் இந்த கப்பல் தலைவர் எடுத்தாரு. அவர் அப்படி இந்த பெரம்பை எடுத்து என்கிட்ட ஓடி வரவும் நான் துள்ளி பாஞ்சு போய் அந்த பெரம்பை கெட்டியமா பிடிச்சுக்கிட்டேன். என் கண்கள்ல இருந்து சார சாரைய கண்ணீர் சிந்தவே அவர் மனசு இளகி, அச்சோ பாவம், இந்த குரங்கு அழுது இருந்துட்டு தான் போகட்டுமே நம்ம கப்பல்லையே அப்படின்னு சொன்னாரு. இந்த கப்பல் தலைவர் இப்படி சொன்னதும் அதுக்கப்புறமா அங்க இருந்த மாலுமிகள் அவர் சொன்ன பேச்ச மீறல. இப்படி எனக்கு இந்த கப்பல்ல புகலிடம் கிடைச்சுது. நானும் இந்த தலைவரோட இஷ்டப்படியெல்லாம் நடந்துகிட்டு வந்தேன். கொஞ்ச நாள்லயே இந்த கப்பல் தலைவரோட அன்பையும் கவர்ந்துட்டேன். நாங்க ஒரு மாசம் வரைக்கும் இந்த கடல்லையே பிரயாணம் செஞ்சு ஒரு பெரிய ஊருக்கு வந்து சேர்ந்தோம். அங்க எங்களோட கப்பல் நங்கூரம் பாய்ச்சினதும் அந்த நகர மன்னரோட தூதுவர்கள் பலர் கப்பலுக்கு வந்தாங்க. வந்தவங்கள தலைவர் போல இருந்த ஒருத்தர், யாத்ரீகர்களே வாங்க வாங்க, உங்களுக்கு மன்னரோட சார்புல வரவேற்ப சொல்லிக்கிறேன். ஆனா இந்த ஊருக்கு வரதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நிபந்தனைக்கு உட்பட வேண்டும். அதாவது இந்த ஊருக்கு வரவங்கள யாரோட கையெழுத்து ரொம்ப நல்லா இருக்கோ அவரை மன்னர் மந்திரியாக ஏற்பார் அப்படின்னு சொன்னாரு.
அப்படி சொல்லிட்டு, இது வரைக்கும் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, ஆனா யாரோட கையெழுத்தும் மன்னருக்கு பிடிச்சதே கிடையாது. அதனால இதோ இந்த தாள்ல உங்களோட கையெழுத்த போடுங்க அப்படின்னு கேட்டாரு. அவர் அப்படி சொன்னதும் அதை கேட்ட மாலுமிகள் எல்லாரும் அதுல கையெழுத்திட்டாங்க. நானு கடைசி ஆளாக கையெழுத்து போடுறதுக்காக அவரோட பக்கத்துல போய் நின்னுக்கிட்டேன். எல்லாரும் கையெழுத்திட்டதும் அவன் அந்த தாளை எடுக்க போகும்போது அதை டபுக்குன்னு புடுங்கிக்கிட்டு நானும் எழுத போனேன். இத பார்த்த மத்தவங்க எல்லாரும் என்ன அப்படியே அடிக்க வந்தாங்க. ஆனா நான் அவங்க எல்லாருக்கும் சிமிங்கை காட்டி என்னால எழுத முடியும் அப்படின்னு சொன்னேன். கப்பல் தலைவரும் சிரிச்சுக்கிட்டே, ஓஹோ அப்படியா, எழுதேன் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நானு ஒரு அழகான பாட்டு ஒன்று எழுதி கொடுத்தேன். அதை பார்த்த எல்லாரும் அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த தூதுவர்களும் கூட ரொம்ப ஆச்சரியப்பட்டு மன்னர்கிட்ட இந்த விசேஷ குரங்க பத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி குரங்காக இருந்த இந்த ரெண்டாவது குருடனோ தன்னோட வரலாற்றை தொடர்ந்து சொன்னான். நானு மன்னரோட தூதுவர்கள் கிட்ட எழுதி கொடுத்தேன் தானே, அத அவங்க மன்னர்கிட்ட போய் காமிச்சிருக்காங்க. மன்னரும் என்னோட கையெழுத்த பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு, யார் இவன், இவ்ளோ அழகா எழுதியிருக்கானே, இவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட தூதுவர்களோ மன்னர்கிட்ட, அரசே, இதை எழுதுனது யாருன்னு சொன்னா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. இதை எழுதுனது மனுஷனே கிடையாது, ஒரு குரங்கு அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆச்சரியம்! சரி சரி, இந்த குரங்கு என்ன விலைனாலும் பரவாயில்ல, அத உடனே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மன்னர். உடனே என்னை கூட்டிட்டு போறதுக்காக கழுதைகளும் என்னை அலங்கரிக்க பட்டு துணிமணிகளும் வந்துச்சு. ஒரு பெரிய ஊர்வலமாகவே என்னை அரண்மனையை நோக்கி கூட்டிட்டு போனாங்க. இத பார்த்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஒரு குரங்குக்கா இவ்வளவு உபசரணை அப்படின்னு பேசிக்கிட்டே என் பின்னாடியே நடந்து வந்தாங்க. அரண்மனை தர்பார் மண்டபத்தை நான் அடைஞ்சதும் எனக்கு பிரமாதமான வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுலெல்லாம் நான் மயங்கிடாதபடி மன்னர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல போனேன். அவர் பக்கத்துல போய் அவருக்கு வணக்கம் சொன்னேன். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன ஒரு ஆசனத்துல அமரும்படி உத்தரவிட்டாரு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.